எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குட்டீஸ்.
வணக்கம்.
நம்ம சென்ற வகுப்பில் உலகெலாம் தமிழர்கள் பாடம் பார்த்தோம் இல்லையா? அதில் ஒரு ரெண்டு கதை படித்தோம். என்னென்ன கதை படித்தோம் நீங்கள் சொல்லுமா?
மரியா சிங்கப்பூர் போனதை பார்த்தோம்.
Very good. Maria Singapore போனதை பார்த்தோம். வேற?
மதுமிதா டூர் போன பார்த்தோம்.
சரி, மதுமிதா எந்த நாட்டுக்குமா டூர் போனா?
இலங்கை.
இலங்கை. அங்க என்னென்ன பார்த்தா?
கோணேஸ்வரம் கோயில், தேயிலை தோட்டம்.
சூப்பர். கோணேஸ்வரம் டெம்பிளும் தேயிலை தோட்டமும். மரியா சிங்கப்பூர்ல என்ன இடம்லாம் பார்த்தாங்க?
Kallang airport.
Very good.
Mariamman கோயில், Andrew church.
Very good. இப்போ நான் காட்ட போகிற இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். நான் அதுக்கப்புறம் உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்பேன், நீங்கள் பதில் சொல்லணும். சரியா? பார்க்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மலேசியா மற்றும் மொரீஷியஸ் நாடுகளில் உள்ள தமிழ் மொழி மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மலேசியா மற்றும் மொரீஷியஸ் நாடுகளில் உள்ள தமிழ் மொழி மற்றும் தமிழர்களின் சிறப்புகளைப் பற்றி இந்த காணொளியில பார்க்கலாம். மலேசியா தமிழர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் மற்ற நாடுகளிலும் வசித்து வருகிறார்கள்.
இப்போ நம்ம என்ன வீடியோ பார்த்தோம்?
மலேசியா.
மலேசியா பற்றி பார்த்தோம். அதில் ஒரு கோவில் பார்த்தீங்க இல்லையா? என்ன கோவில் பார்த்தீங்க?
முருகர் கோயில்.
முருகர் கோவில்.
முருகர் கோயில்.
அது அந்த கோயிலுக்கு பேர் என்ன போட்டிருந்துச்சு?
பத்து மலர்.
Very good. Pathumalai Murugan. Clap பண்ணிக்கலாம். சூப்பர். இந்த நாட்டில் தமிழர் பண்பாட்டை பிரதிபலிக்கிற விதமாக என்ன நிகழ்வு நடந்துச்சு? நம்ம வீடியோவில் பார்த்தோம். Very good. நம்ம தமிழ் மொழிக்கு அங்கே என்ன முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? நீங்கள் சொல்லுங்க.
அங்க தமிழ் படிக்கிறாங்க.
அங்கே தமிழ் படிக்கிறாங்க.
தமிழ் மீடியம் இருக்கு.
இந்த அங்கே இருக்க ஸ்கூலுங்களெல்லாம் தமிழ் மீடியம் இருக்குது. இப்போ மலேசியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் போகிறதுக்கு என்ன மாதிரியான போக்குவரத்து அங்கே பயன்படுத்தினதா பார்த்தீங்க?
கப்பல்.
கப்பல் போக்குவரத்து. அது எந்த இடத்துல? அந்த இடம் பேர் பார்த்தீங்களா? வெரி குட். கிளாப் பண்ணலாம். எந்த இடம்? கேடா. இப்போ நம்ம அடுத்த நாடான மொரிஷியஸை பற்றி பார்க்க போகிறோம்.
எந்த நாடு பார்த்தோம்? மொரீஷியஸ்.
Mauritius.
இந்த மொரீஷியஸில் தமிழர்களால் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க கட்டடம் எது? யார் சொல்வா?
Port Louis. அஞ்சல் அருங்காட்சியகம்.
போர்ட் லூயிஸ் நகரத்தில் இருக்கிற அஞ்சல் அருங்காட்சியகம். மொரீஷியஸின் வளர்ச்சிக்கு தமிழர்களோட பங்கு என்ன?
தேவையான
நீ சொல்லுமா.
மொரீஷியஸை வாழ்வதற்கேற்ற தீவா மாத்தினாங்க.
Very good. மொரீஷியஸை வாழ்வதற்கேற்ற தீவுகளாக மாற்றினாங்க. அப்புறம்
நிறைய கட்டடங்களை கட்டினாங்க மிஸ்.
வெரி குட், நிறைய கட்டடங்களை கட்டினாங்க. சூப்பர். சரி, அடுத்த கொஸ்டின். மொரீஷியஸில் வாழ்கிற தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் என்ன? நீ சொல்லுமா.
அவங்களோட பணத்தால தமிழ் மொழி இருக்கு.
அவங்களுடைய பணத்தால என்ன இருக்கான்? நம்மளுடைய தமிழ் மொழி இருக்கு. சூப்பர். இப்போ நம்ம எந்தெந்த நாட்டை பார்த்தோம் வீடியோவில்? மலேசியா, மொரீஷியஸ். மலேசியாவும் மொரீஷியஸும் பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்த வீடியோலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்மளுடைய தமிழர்கள் உலகெங்கும் இருக்க பல நாடுகள்லையும் வாழ்ந்து நம்மளுடைய தமிழ் மொழியை பேசியும் பழக்க வழக்கங்களை பின்பற்றியும் பயிற்றுவித்தும் வராங்க. அந்நாடுகளின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாகவும் இருந்து வராங்கன்னு தெரியுது. ஆமாம் தானே?
Yes, miss.
இப்போ மலேசியா மொரீஷியஸில் வாழ்கிற தமிழர்களின் பண்பாட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Very good. நன்றி, வணக்கம்.